நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த வருடம் செய்த ஹாஜிகளை யாரெல்லாம் மரணித்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் ரப்பே ரஹ்மானே நல்லடியார் பதவியை கொடுத்து விடியா அல்லாஹ். தல்பியா முழக்கத்துடன் அவர்கள் நாளையில் மறுமையில் எழும்பி வருவார்கள் ரப்பே. அத்தகைய பாக்கியத்தை அவர்களுக்கு கொடுத்து விடியா அல்லாஹ். அவர் பாவங்களை எல்லாம் மன்னித்து விடியா அல்லாஹ். அன்று பிறந்த பாலர்களாக மாற்றி கொடுத்து விடியா அல்லாஹ். கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத் வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவர்கள் துவாக்களை நீ கபுல் செய்து என் தனிப்பட்ட துவாவையும் கபுல் செய்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை தவிர எங்களுக்கு யாரும் இல்லை ரப்பே. உலகமே ஒன்று சேர்ந்தாலும் நீ தராவிட்டால் பெற முடியாது யா அல்லாஹ். நீ தந்து விட்டால் உலகம் தடுத்தாலும் தடுக்க முடியாது யா அல்லாஹ். அப்படிப்பட்ட அரசனிடம் கெஞ்சி கேட்கிறோம் யா அல்லாஹ். கூட்டாக கேட்கிறோம் யா அல்லாஹ். குழுக்களாக கேட்கிறோம் யா அல்லாஹ். அமலை செய்துவிட்டு கூலி கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ கூலி கொடுப்பதில் மிக கருணை உள்ளவன் யா அல்லாஹ். நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துக்கள் யா அல்லாஹ்.